திருப்பதி கோவிலுக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் நன்கொடை வழங்கிய விவகாரம் அந்தர்பல்டி அடித்த கே என் நேரு. இதுதான் இப்போது அரசியல் வட்டாரங்களில் ரொம்பவே பரபரப்பாக வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு விஷயம். அமைச்சர் கே என் நேரு அவர்கள் திருப்பதி கோவிலுக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்று சில தினங்களுக்கு முன்னாடி வெளியே இருந்தது. இது பற்றிய ஒரு கேள்வியை கே என் நேருக்கிட்டேயே பத்திரிகையாளர்கள் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. அப்படி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஏன் ஏன் நான்லாம் கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காரில் புறப்பட்டு போயிட்டாங்க. ஸோ அவர் தான் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிகிட்டே அவர் போயிட்டார். நான் கொடுக்கக்கூடாதான்னா என்ன அர்த்தம்? ஆனால் இப்போது அது பற்றிய விவாத பொருள்கள்லாம் நிறைய ஓடிட்டு இருந்தது. ஒரு பக்கம் கோவிலுக்கு நன்கொடையே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் கொடுக்குறாரா அப்படின்னு ஒன்று, இன்னொரு பக்கம் வந்து இவங்க கட்சி வந்து பகுத்தறிவு கட்சி இல்லை, பெரியார் கட்சி இல்லை, அதனால் இவர் எப்படி கோயிலுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் ஒரு மாதிரி விவாத பொருளாக போயிட்டு இருந்ததுனால இப்போது ஒரு கேள்வி பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டிருக்காங்க. அதற்கு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகி மாற்றி சொல்கிறாரு கே என் நேரு. அதாவது அவங்க குடும்பத்தினர் தான் அந்த நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா கட்டிட்டாங்களாம். அவங்க வந்து பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்களாம். அவங்க வந்து இவர் பேரில் அந்த கோயிலுக்கு வந்து நன்கொடை வழங்கிட்டாங்களாம். இவருக்கு தெரிஞ்சிருந்தால் அலோவ் பண்ணியிருக்க மாட்டாராம். இவர் இப்படி சொல்ல சொல்ல செந்தில் பாலாஜி வேறு பக்கத்தில் இருந்து சிரிச்சிட்டே இருக்கார். அவர் சொன்ன விஷயங்களை இப்போ நீங்களே பாருங்கள்.
சார் எங்கள் குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க சார், நான் கட்டல. என்கிட்ட குடும்பம் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. குடும்பத்திலேருந்து கட்டுறாங்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்க கட்டுறாங்க, என் பேரில் கட்டிருக்காங்க.
இல்ல, நான் கொடுக்க கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கீங்க.
அதுக்கிட்ட
அதால நீங்க நான் கொடுக்க கூடாது அப்படின்னு ரெண்டு நாள் பேட்டி கொடுத்தாரு.
அப்புறம் வேற எப்படி சொல்ல சொல்லுங்க?
இல்ல, அதே இப்ப நீங்க சொந்தக்காரங்க கொடுத்தாங்க, நான் கட்டலன்றீங்களே, அது ஒண்ணும் புரியல.
அது ஏங்க அது எதை எங்கள் ஊர் நிருபர் கேட்டால் எங்களோட தொடர்ந்து ரொம்ப உறவாக இருக்கிற ஒரு நிருபர், அதனால ஏன் நான் கொடுக்கூடாதுன்னு கேட்டேன்.
நீங்க நீங்க கொடுக்கலைங்கிறீங்க, சொந்தக்காரங்கன்னு சொல்றீங்க.
சார் என்கிட்ட சார் ஏன்
நீங்க ஒரு அமைச்சர், அந்த அளவுக்கா ஏழை நீங்க?
எப்படி நீங்களே சொல்லுங்களேன், கேஸ் போட சொல்லுங்க சார். பிஸ்னஸ் பண்ணுறாங்க சார் குடும்பத்தில், எங்களுக்காக கட்டுறாங்க. அதை போய் நான் எப்படி வேணாம், என் பேர் தெரிஞ்சிருந்தா நான் அலோவ் பண்ண மாட்டேன் சார்.